Hey hi guys, Z N Shows subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அண்ட் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay guys, welcome to the Z N Shows guys. Bro, எனக்கு அந்த பொண்ணு ரொம்ப பிடிச்சிக்கி. எப்படி இருப்பான்னு தெரியுமா? அவ்வளோ அழகா இருப்பான். அப்போ அஸ்வத் அவனோட லவ்வை ஏஞ்சல் கிட்ட கன்வின்ஸ் பண்ணுற டைம் வந்துச்சு. I mean love with you. என்ன என்ன யோசிக்கிற? நான் உண்மையிலேயே உன்னை லவ் பண்ணுறேன். அது தப்பு, நான் பண்ணுறது தப்புன்னு நினைக்கிறேன். இதில் என்ன தப்பு இக்கி? நீங்கள் ஏன் அப்படி நினைக்கிறீங்க? என்ன நடந்துச்சு? ஆ, ஒன்றும் இல்லை. அவள் யாருங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டேன். அவள் யாரு? அவள் நார்மலான பொண்ணு இல்லை, அவள் ஒரு ஏஞ்சல். அதோட அவ ஒரு நார்மலான ஏஞ்சலும் இல்லை. ஏஞ்சல்ஸ்ட சாம்ராஜ்யத்தோட அரச தேவதை தேவலோகா. ஏன்னா அவ ராணியோட மகளா, ஏஞ்சல் சாம்ராஜ்யத்தோட ஒரே ஒரு வாரிசு. யாரு வின் பண்ணுவாங்கன்னு நினைக்கிற? அஸ்வத் தானே? பிரதம் என்ன பண்ணணும்னு இப்போ எனக்கு புரிஞ்சுட்டு. பிரதம், ஆ, அஸ்வத் யாரை லவ் பண்ணுறானோ அந்த பொண்ணு நார்மலான பொண்ணு இல்லை. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அவ ஒரு ஏஞ்சல். வேற எதையாச்சும் காட்டுங்க, இது நல்லா இருக்கும். அஸ்வத், ஆ சொல்லுங்க. உன் லவ்வரை உன்னோட பிரதர் பிரதம் லவ் பண்ணுறாரு. ஸோ அவரோட லவ் இன்னைக்கு அவகிட்ட எக்ஸ்ப்ரோஸ் பண்ண போகிறாரு. இம்பாசிபிள். ரியலி? ஆ, நீங்களே போயிட்டு பாருங்க. பிரதம் மேல எனக்கு ஸ்ட்ரேஞ்சான ஃபீலிங்ஸ் வருது. இல்லை இல்லை, என்னால் ஒரு பேயை லவ் பண்ண முடியாது. நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான். லவ் எவ்வளோ அழகா இருக்குதோ அந்த அளவுக்கு ஆபத்தும் இருக்கு. அப்படி இன்னும் ஏன் தான் இந்த மனுஷங்க லவ் பண்ணுறாங்கன்னு தான் தெரியலை. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? சுயநலம் ஈங்கிற இடத்துல அன்பு ஈக்காது. நான் அவங்களோட கதைக்க விரும்பலை. அதை எப்படி நீ சொல்லுவ? அதுவும் என்னோட. பட் நான் உன்னோட கதைக்கணும். என்ன ஏன் பயப்படுற? நான் யாருன்னு உனக்கு தெரியும், என் அஸ்வத் யாருன்னு தெரியும். நீங்க என்ன சொல்றீங்க? என்னை விடுங்க, எனக்கு பயமாக்கி. பயப்படதான் வேணும். ஃபேரி குயின். என்ன ஷாக் ஆகிட்டியா ஃபேரி குயின்? ரிமெம்பர், என்ன பண்றீங்க? என்னை விடுங்க. ஒரு பேய் ஒருத்தரை பிடிச்சிட்டுன்னா அவங்கள அவ்வளோ ஈஸியாக விட்டுறாது. இது வரைக்கும் பேயோட லவ்வை பார்த்த, இப்போ அதோட கோவத்தை பார்க்க போற. பேய் யாரையாவது லவ் பண்ண சொல்ல அது அதோட கண்ட்ரோலையே லூஸ் பண்ணிடும். அதுவே அதோட ஹார்ட் பிரேக் ஆனால் அது அவுட் ஆஃப் கண்ட்ரோலுக்கு போய் தரும். பிரபஞ்சத்தில் எந்த ஒரு சக்தியாலையும் அவன் நினைச்சதை செய்ய தடுக்க முடியாது. அவனை எந்த பவராலையும் தடுக்கலாது.
இன்னைக்கு ஃபுல் மூன். ஏஞ்சல்ஸ்க்கு ஷெடோவே இருக்காது. கீழே பாரு, கீழே பார்க்க சொன்னேன். பாத்தியா, உன் ரிஃப்ளெக்ஷனே காண இல்லை. ஏன்? ஆ, பார்க்க முடியாது. ஏன்னா நீ ஒரு ஏஞ்சல். ஸோ நீ சொல்றது கரெக்டா. ஒரு ஏஞ்சலால் ஒரு பேயை லவ் பண்ணவே முடியாது, எப்பவும் முடியாது. ஏன் தெரியுமா? ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் பரஸ்பர எதிரிங்க. என் பிரதரோட லைஃப்பை நீ என்ன பண்ணிக்கிட்டீங்கன்னு சொல்லு. உன் மோட்டிவ் என்ன? உன் மோட்டிவை நீ சொல்ல காட்டி நான் உன்னை விட மாட்டேன். என்னை விடு. என்ன நடந்துச்சு? என் பிரதர் உன்கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணானா? என்னால் நினச்சி கூட பார்க்க முடியலை. உண்மையை சொல்லு. பால்கா ஆயிரக்கணக்கான ஆண்டா தியானம் செய்கிறாரு. இனி எந்த ஒரு வெளி சக்தியோ வஞ்சகமோ மாயையோ அவரோட தியானத்தை உடைக்க முடியாத அளவுக்கு அவர் முக்தி அடைஞ்சிட்டாரு. ஆனால் அது காடாக இருந்தாலும் சரி, ஏஞ்சலாக இருந்தாலும் சரி, மனுஷங்களாக இருந்தாலும் சரி, ஒவ்வொருத்தருக்கும் அவங்க அவங்களுக்கு வீக்னஸ் இருக்கும். பால்காட வீக்னஸ் அவரோட மகங்க. சமாதானப்படுத்துங்க. லஞ்சம், தண்டனை, எந்த ஒரு வழியையும் யூஸ் பண்ணுங்க. எந்த லிமிட்டையாவது கடக்கணுமா அதையும் செய்யுங்க. ஒரு ஏஞ்சலால அவங்களோட லிமிட்டை க்ராஸ் பண்ணலாமாமா? ஒரு சிப்பாய் அவனோட எதிரியை கொண்டாண்டா அதை மேடன்னு சொல்ல மாட்டாங்க. அவன் அவனோட நாட்டை பாதுகாக்கிறான்னு தான் சொல்லுவாங்க. நீங்களும் அதை தான் செய்ய போறீங்க. ஏஞ்சல்ஸோட சாம்ராஜ்யத்தோட முன்னேற்றமும் இந்த உலகமும் உங்க கையில தான் இருக்கு. அதுக்காக நீங்க ஒருத்தோட உயிரை எடுக்கணுமா? அதையும் செய்யுங்க. உயிரை கொடுக்கணுமா? கொடுங்க. நீங்க அவரை லவ் பண்ற மாதிரி ஆக்டிங் பண்ணி அவரை சிக்க வைக்கணுமா? அதையும் செய்யுங்க. ஆனா ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, அவங்களுக்கு மட்டும் தேவையான வெப்பன் கிடைச்சிட்டுன்னா எல்லாரோட லைஃபும் அழிஞ்சிரும், ஏழு உலகமும் அழிஞ்சிரும். என்ன நடந்துச்சுன்னு சொல்லு. உங்களோட பிரதர் என்கிட்ட பிசிக்கலி போய், அது போய். அஸ்வத் அவ ஒரு ஏஞ்சல், மனுஷன் இல்லை. அவரு பொய் சொல்றாரு. பொய் சொல்றது நான் இல்லை, அவ தான். அவ தான் பொய் சொல்றா. ப்ரோ, நீங்க செஞ்சதை நானே பார்த்தேன். நான் அவளை லவ் பண்றேன்னு உங்களுக்கே தெரியும். அப்படின்னு அவகிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணிக்கிங்க. அவ ஒரு ஏஞ்சல். நீ என்ன நம்பாத அளவுக்கு லவ்ல பைத்தியமாக்கியா? நீங்க அவ கையை பிடிச்சிருந்ததை நான் பார்த்தேன். அவ ஒரு ஏஞ்சல். நிறுத்துங்க. உங்க சண்டையை பிரார்த்தனைக்கு டிஸ்டர்ப் ஆயிருந்துச்சு.
நான் ரொம்ப வெக்கப்படுறேன். ரெண்டு பிரதர்ஸ்க்கு இடையில இருந்த அன்பையும் பாசத்தையும் ஒரு ஏஞ்சல் அழிச்சிட்டு. என் மகனுங்க தான் எனக்கு பெரிய ஸ்ட்ரென்த்தே. ஆனால் இன்றைக்கு நீங்கள் ரெண்டு பேரும் எனக்கு பெரிய வீக்னஸ் ஆகிட்டீங்க. பிரதம், நான் இதை உங்ககிட்ட எதிர்பார்க்கல. நீங்கள் என்னை எப்படி ஏமாத்துவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல. அப்பா, அப்பாவோட பிரார்த்தனை தடைப்பட்டுட்டு இனி அவருக்கு வெப்பனே கிடைக்காது. நல்லதுதான், இனி நம்ம கண்டினியூவா இப்படி பேயாவே இருக்கலாம். அப்பாடா, இனி நமக்கு மனுஷங்களை எப்பவும் திங்கலாம். ஒரு ஏஞ்சல் பிரதர்ஸ்க்கு இடையில ஃபைட்டை வர வச்சு அப்பாவோட பிரார்த்தனையை ஸ்பாயில் பண்ணிட்டா. நான் அவளை விட மாட்டேன். ஏஞ்சல் முழு சாம்ராஜ்யமும் இதை பார்த்து ஷாக் ஆகிற அளவுக்கு நான் அவளுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுப்பேன். நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும். ம் டீமன்ஸை டிஸ்டர்ப் பண்ண பூமிக்கு போனப்போ பால்காடை தியானத்துக்காக நான் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன். ரெண்டு பிரதர்ஸ் கடையில் பயங்கரமாக சண்டையை ஏற்படுத்திட்டேன். ஆ பிரதர் ஒருத்தர் ஹார்டையும் பிரேக் பண்ணிட்டேன். ம் நானும் லவ் பண்ணேன். நீ உன்னோட கடமை செய்யத்தான் பூமிக்கு போன, அதுவும் ஏஞ்சல்ஸ்ட சாம்ராஜ்யத்தை காப்பாற்ற ஒரு ஏஞ்சலா. ஸோ நான் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேன். பட் அது பாஸ்ட். இப்போ நீங்கள் என் வைஃப், உங்களுக்குன்னு என்கிட்ட கடமைக்கு நீங்கள் அதை ஃபுல்ஃபில் பண்ணணும். இந்த நைட்டு நமக்கு திரும்பவும் வராது. என்னால் இனி எப்பவும் இவ்வளோ லவ் பண்ண முடியாது. இது ஒரு நைட் மேர்னு நினச்சி ஷாக் ஆகிட்டியா? So sad, but it's real. நான் பிரதம், அதுதான் ரியாலிட்டி. உன்னை மேரேஜ் பண்ண கெட்டப் போட்டு இப்போ ஃபர்ஸ்ட் நைட்டையும் ஸ்பெண்ட் பண்ணிட்டேன். ஓ, என்ன ஒரு பேரழிவு! பட் அதை இன்னும் பண்ண முடியாததான் இருந்துச்சு. லாஸ்ட் நைட் ஷாஹுனாகி உன்னை மேரேஜ் பண்ணி ஃபர்ஸ்ட் நைட் டூ உன்னோட பியூட்டிஃபுல்லான ஐசிக்கே. பட் ஹானஸ்ட்லி நைட்டு வண்டர்ஃபுல்லாக இருந்துச்சு. Wow wow. ஏய் எந்திரிங்க. நீங்கள் இங்கே இருக்கீங்க? நீங்கள் இங்கே இந்த தேவலோகாவோட யார் இருக்கிறது?
I hate you. நான் உன்னை விட மாட்டேன். ஒரு க்யூட்டான பொண்ணை ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்கு அவளோட ஃபிசிக்கலி மென்டலி அட்டாச் ஆகுறது, அதுக்கப்புறம் அவளோட ஹார்ட்டை பிரேக் பண்ணுறது, அதுதான் பெஸ்ட் வேன்னு சொல்கிறாங்க. அதுதான் நானும் இப்போ செஞ்சுக்கிறேன். எல்லாரும் சொல்கிறது கரெக்ட் தான். டீமன்ஸ் ஆகிக்கிற நீங்கள் நெருப்பில் எரியறதுக்கு தான் டிசர்வ். ஒரு ஏஞ்சல்ட டேர்ஸ் கீழே விழ சொல்ல அது முத்தா மாறும்னு கேள்விப்பட்டீங்க. அப்படின்னா இன்னைக்கு முத்து மழையே பெஞ்சிரும் போலயே, ரைட்? என் பிரதரை ஈஸியாக சீட் பண்ணிடலாம்னு நினச்சியா? I am a demon. உன் சீட்டிங்கால ஹார்ட் பிரேக் ஆகின என் பிரதர் அஸ்வத் மாதிரி நான் இல்லை. நான் என் அப்பா மாதிரியும் இல்லை. அவர் எல்லா மனுஷங்களையும் மன்னிச்சுக்கிட்டே இருப்பாரு. நான் அப்படி இல்லை. நான் பிரதம் பிரதம் நான் நேசிக்கிற மக்களுக்காக எதையும் செய்வேன். அந்த மாதிரி நான் ரிவேஞ்ச் எடுக்க சொல்ல அதுக்காக எந்த அளவுக்கும் போவேன். பேய்களுக்காக எங்கள் அப்பா தியானம் செஞ்சாரு. ஏஞ்சல்ஸ் ஆகிக்கிறவங்களுக்கு நாங்கள் ஹெப்பி ஆகிட்டாலே பார்க்க முடியாது. ஏன்னா நீங்கள் எப்பவும் எங்ககிட்ட இருந்து தான் எடுப்பீங்களா? இனி இல்லை. நான் பண்ணினது தப்பு, பட் நீங்கள் பண்ணது பாவம். நான் என் கடமையை செஞ்சேன். ஆனால் நீ என்னை சீட் பண்ணி உரிமை கொண்டாடிங்க. நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான். நான் ஏஞ்சல் தான், நெருப்பு நதி. நீங்கள் கரையில் ஒட்டிக்கோங்க, இல்லைன்னா எரிஞ்சி சாம்பல் ஆகிருவீங்க. பொண்ணு சீட் பண்ணதை வெற்றி அடைஞ்சதா ஃபீல் பண்ணுறீங்களா? நீங்கள் அதை உங்கள் பவர்னு சொல்கிறீங்க. சீ, உங்களை நினைச்சி நீங்கள் வெக்கப்படுங்க. ஒவ்வொரு பார்ட்ஸும் என் பொடியும் என் பொடியில் இருக்கிற ஒவ்வொரு பிளட் ட்ராப்பும் உன்னை சாவிக்குது. நீ யாரோட பெருமையை உடைச்சியோ அந்த பொண்ணோட கையாலேயே நீ சாவ. இது ஒரு பொண்ணோட சாஃபும் ஒரு ஸ்டார் பிளானட்டை திசையே சேஞ்ச் பண்ணிடும். அதால் ஒரு முழு பிரபஞ்சத்தையும் அசைக்க முடியும். நீ என்ன பேயா சிதைச்சிட்ட, இப்போ நான் ஒன்று அழிப்பேன். என்னை டச் பண்ணதுக்கான பனிஷ்மெண்ட் தான் இது. இது என் செல்ஃப் ரெஸ்பெக்டை ஹேட் பண்ணதுக்காக. நீ சாவ மாட்டேன்னு எனக்கு தெரியும். ஏன்னா பேய் எப்பவும் சாவுறதில்ல. அதனால நான் உன்னை பூமிக்கு அடியில் புதைக்க போறேன். இதுதான் என் சாஃபும். சரியான டைம் வர வரைக்கும் உனக்கு அந்த இடத்த விட்டு வெளியே வரவே முடியாது. முழு பிரபஞ்சமும் விரும்புகிற வரைக்கும் உன்னால் அதுலேருந்து வெளியே வரவே முடியாது. உன் சோல் உன் ரிலேட்டிவ் அடையிற வரைக்கும் உன்னால் வெளியே வரவே முடியாது. அது வரைக்கும் உன் பொடி பூமிக்கு அடியில் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு தான் இருக்கும். இந்த முறை பூமியில முத்து விழாது, நீ தான் விழுவ.